வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Welspun Corp. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடார்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குன்னு சொல்லியிருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டா தொள்ளாயிரத்தி இருபதுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது பிஇ கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி ஒன்றுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்ராக்சிமேட்டாக ஒரு டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்டுக்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இந்த சைடு இந்த மூணு வருஷத்தில் ரெண்டு டைம் வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து மீட் ஆகலை அப்படிங்கிற தகவலும் நமக்கு இங்கே இருக்கு. இபிஎஸோட ஃபோர்காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க இருபத்தி நாலு பர்சன்ட் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அப்படி கம்மியாச்சு அப்படின்னு சொன்னாக்க இவங்களுடைய ஹை எஸ்டிமேஷனுங்கிறது ஐம்பத்தி எட்டாவும், ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஐம்பத்தி நாலாவும், லோ எஸ்டிமேஷனுங்கிறது ஐம்பத்தி ஒன்றாவும் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது இங்கே தகவலாக பார்க்கப்படுது. இதெல்லாம் டைனமிக் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது வந்து சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய குவார்ட்டரில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பிஸ்னஸ் வெர்டிகல்ஸை நம்ம ஞாபகப்படுத்திக்குவோம். ரெண்டு சொல்யூஷன் இருக்குது, pipe solution, building material solution ரெண்டு இருக்குது. பைப் சொல்யூஷனில் வந்து லார்ஜ் டயாமீட்டர், அப்புறம் வந்து டியூப்டைல் அயன் பைப்ஸ், அதுக்கப்புறம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அது வந்து இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தோம்னா large diameter water and structural new எனர்ஜிக்காகவும், drinking வாட்டருக்காக டியூக்ளைன் அயன் பைப்ஸையும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து nuclear, defence, energy, space, petrochemicals இதுக்கெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரீஸ்லாம் ஃபோக்கஸ் பண்ணுது. அதே மாதிரி பில்டிங் மெட்டீரியல்ஸில் சின்டெக்ஸ் இவங்கள்ட்ட தான் இருக்குது. அதுக்கப்புறம் டிஎம்டி பாஸ் வந்து இவங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் தான் இவங்களுடைய பிஸ்னஸாக நம்ம பார்க்குறோம். இது கியூ ஃபோர் ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மேபி இது டென்டேட்டிவாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் இருபத்தி எட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் எழுபத்தி ஒன்று புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பத்தொம்போது புள்ளி நாலு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இது சிக்னிஃபிகண்ட்டாக நம்ம நோட் பண்ணக்கூடியது.
இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது மாடரேட்லி நல்லா ஹையாக தான் இருக்குது. அதே மாதிரி ப்ராஃபிட் மார்ஜின், நெட் ப்ராஃபிட் மார்ஜினும் மாடரேட்லி ஹையாக இருக்குது. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முப்பது ரூபா கூடி எழுபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா அப்படின்னு சொல்லிட்டு ஆனுவலைஸ்டு இபிஎஸ்ஸாக இருக்குது. அப்படியே வந்து இந்த மூணு வருஷத்துல, இந்த ரெண்டு வருஷத்துல பார்த்தோம்னாக்க பயங்கர டிஃப்ரென்சஸ்ல க்ரோத் க்ரோத் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்திருக்கு. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நூற்றி அறுபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெவென்யூ பன்னெண்டு புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் கிட்டத்தட்ட தொண்ணூறு பைசா கூடி இருபத்தி ஆறு ரூபா ஐம்பது பைசான் இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஐம்பத்தி ஆறு ரூபா நாற்பது பைசால இருந்து பதினாறு ரூபா கூடி எழுபத்தி ரெண்டு ரூபா எழுபது பைசா அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இது இன்னமும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதே மாதிரி அவன் வந்து அந்த இருபது இருபதுக்கு மேலே இருபத்தி அஞ்சுக்கு மேலேயே அவங்க வந்து இபிஎஸ் எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க நல்ல லீட்ல அடுத்த கட்டத்துக்கான ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான நல்ல வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தி ஏழு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி நாற்பத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப எம்எஃப் வந்து பார்த்தோம்னாக்க போன குவார்டருக்கு வந்து ரெண்டு புள்ளி இருபத்தி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அது சிக்னிஃபிகண்டா நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியான ஜூன் குவார்டர்லயும் ஒன்று புள்ளி பதினாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்கிறத பார்க்குறோம். ஸோ எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்ல வந்து சிக்னிஃபிகண்ட்டாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்துருந்துருக்காங்க. இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு, கம்மியாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதை நம்மளால் இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இரநூத்தி எண்பத்தி நாலு, ஃபேர் ப்ரைஸ் அறுநூத்தி எழுபத்தி ஆறு, கரண்ட் ப்ரைஸ் தொள்ளாயிரத்தி பதினேழு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி முப்பத்தி அஞ்சு அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு அவன் போகிறானா அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா நம்ம அசியூம் பண்ணுறது one, one point five, two point five assume பண்ணுவோம் ரெசிஸ்டன்ஸ் லெவல் ரேஷியோவில். இப்போ இது வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் டச் பண்ண போகிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். ஸோ இப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் டச் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கடுத்து டூ பாயிண்ட் ஃபைவ்க்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அதில் ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது தான் நம்மளால் கன்ஃபர்மேஷன் எடுக்க முடியும். இப்போதைக்கு டைரக்ஷன்ஸை மாத்திரம் பார்க்கலாம். கீழே சப்போர்ட் வந்தது அப்படின்னு சொன்னாக்க one point two five or one அந்த ரேஞ்சு வரைக்கும் சப்போர்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் எழுபத்தி ஒன்று புள்ளி ஐம்பது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பதினேழு புள்ளி எண்பத்தி எட்டு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது ரெண்டு இடத்துல நம்ம கம்பேர் பண்ணுறோம். எக்ஸிட் ஆக போகிற இபிஎஸ் உடையும் கியூ ஃபோர் இபிஎஸ் உடையும் கம்பேர் பண்ண போகிறோம். ஸோ எக்ஸிட் ஆக போகிற இபிஎஸ்ஸை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ரூபா கூட, எட்டு ரூபாங்கிறது தொண்ணூறு தொண்ணூறு பர்சன்ட் கிட்டக்க கூட இருக்கு. ஸோ அந்த இடத்துக்கு உண்டான அப்சைட் மூவ்மெண்ட்டை இவங்க after March result, actual result வந்ததுக்கு பிறகு கொடுத்துருப்பாங்க. அது நடந்திருக்கும். நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் போட்டுட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ இது வந்து ஆல்ரெடி அக்கர் ஆயிருக்கும். தென் சப்சிக்வெண்ட்டாக இங்கே என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் கியூ ஃபோரை காட்டி இது முப்பது பர்சன்ட் வந்து கம்மியாக இருக்குது. அப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எஸ்டிமேஷனுங்கிறது கியூ ஃபோரை காட்டிலும் நமக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்படி கம்மியாக இருக்கிறதுனால இது வந்து என்ன ஆகுதுன்னா அந்த பர்சன்டேஜுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு கரெக்ஷன் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டக்க ஒரு இல்லாட்டி மிட் பாயிண்ட் லெவல் வரைக்கும் கரெக்ஷன் எடுத்துட்டு அங்கக்குள்ளே நின்றுட்டு இருப்பாங்க. ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா வந்து இருபத்தி ஆறுக்கும் தாண்டி மேலே வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது அப்சைட் மூவ்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இருபத்தி ஆறுக்கு கீழேயோ ஆவரேஜ் ஒட்டியோ வந்துச்சு அப்படின்னு சொன்னால் சைட்வேஸில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுக்கும் கீழே எக்ஸிட் ஆகக்கூடிய லெவலுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இது டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை, நம்மளுடைய புரிதல். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான் அப்படின்னு சொன்னாக்க இவன் புல்லிஷ் ஜோனுக்குள்ள வர்றதுக்கே ஆயிரத்தி நூறுக்கு மேல உடச்சு வந்தா தான் புல்லிஷ் ஜோனுக்குள்ள வரான். இங்க வந்து பெரிஸ்டோனை எப்ப கடக்கிறான்னாக்க எண்ணூத்தி எழுபத்தி ஒண்ணு வரும்போது பெரிஸ்டோனை கடக்கிறான். இப்ப நம்ம பெரிஷோட கட பெரிஸ் பெரிஷோட ஜோனை கடந்து இவன் வந்து கிட்டத்தட்ட நூறுரூவா வந்துட்டான். அப்ப பஃபர் பீரியட்ல இருக்கிறான், பஃபர் ஜோன்ல இருக்கிறாங்கிறத நம்ம பா பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல வந்து நம்ம எஸ் டூல இருந்து பிபி வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். சப்சிக்வெண்டா இதோடைய லெவல்ஸ் அப்டேஷன்ஸ்ங்கிறது அடுத்த குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ இவனோட எஸ் டூ வந்து அறுநூத்தி அறுபத்தி நாலுல இருந்து எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது, எஸ் ஒன் தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி பன்னெண்டு, பிபி ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி முந்நூத்தி நாற்பத்தி ஆறு. இதுதான் இப்போ வந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல எஸ் டூல வந்து சப்போர்ட் எடுக்கிறத பத்தி நம்ம போன குவார்டர்லயே நம்ம பேசியிருந்திருப்போம். இப்போ சப்போர்ட் எடுத்துட்டு அப்படியே எஸ் ஒன் வரைக்கும் மேலே ஏறி இருக்கிறான். ஏன் இந்த ஏத்தம் அப்படின்னு சொன்னா நம்ம ஏற்கனவே நம்ம இங்க பார்த்த மாதிரி எக்ஸிட்டை காட்டிலும் இது வந்து ஆவரேஜ் வந்து கூட இருக்கு அப்படிங்கிற சூழல்ல நல்ல ஒரு ஏத்தத்தை ஒரே ஷூட்ல மேலே ஏத்திட்டு அங்கனக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். ஆக்சுவல் ரிசல்ட்டு நமக்கு வந்து கியூ ஃபோர் ஒட்டியோ இல்லை அதை காட்டிலும் கூடவோ வந்துச்சுன்னா இது மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கம்மியாக வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இதை இப்போ இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டே எடுத்தாங்கன்னா இந்த ரீஜனுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கலாம். அதுக்கும் கீழே எக்ஸிட் ஆக போகிற அந்த சிங்கிள் டிஜிட்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் எஸ் டூவில் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது வந்து ஒரு பார்வை. இப்போ போன வருஷம் என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். என்னுடைய பிஹேவியரை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காக நான் ரெண்டு மார்க் பண்ணியிருக்கிறேன். இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மார்ச் மாதத்தை ஒட்டி, பிப்ரவரி மார்ச் அதை ஒட்டி, இந்த பிப்ரவரி மார்ச் அதை ஒட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பிப்ரவரி மார்ச் அவன் வந்து அப்படியே இந்த சைடு வேஸ்க்குள்ளேயே வந்துட்டு அப்படியே கீழே ஒரு சப்போர்ட் எடுத்துட்டு இமீடியட்டாக மேலே வந்து ஒரு விஷேப் ரெக்கவரி கொடுத்துட்டு ஜூன் ஜூலைலேருந்து மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கிறான். மேலே ஏற ஆரம்பிச்சவன் இதே பேட்டர்ன்ல இந்த இடத்துக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்துட்டு அப்படியே கிராஜுவலா அப்படி ஏறுறதே தெரியாம ஏறி அடுத்த லெவலுக்கு போயிட்டான். டக்குன்னு அந்த பிப்ரவரி மார்ச் கிட்டக்க வரும்போது அடுத்த லெவலுக்கு போயிட்டான். இங்கேயே அதே மாதிரி தான் நமக்கு பிப்ரவரி மார்ச் கிட்டக்க வரும்போது அடுத்த லெவலுக்கு போயிருப்பான். இங்கே முன்னாடியே போயிருப்பான். அது போன நவம்பர் டிசம்பர்லேயே அவன் ஏறிட்டான். இந்த இதுல வந்து பார்த்தோம்னாக்கா பிப்ரவரி மார்ச்ல அடுத்த லெவலுக்கு போயிட்டு திருப்பி கரெக்ஷன் வந்துட்டு இப்போ அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கான். இப்போ அதே மாதிரி இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஜூன் ஜூலை வரைக்கும் நமக்கு ஏப்ரல் இந்த இடத்துல வந்து ஜூன் மே ஜூன் வந்துச்சு. இங்கே ஏப்ரல் மாசமே இந்த சப்போர்ட்டை எடுத்துட்டு அப்படியே ஜூன் ஜூலைலேயே இங்கே ஏறிட்டான். அப்படியே இந்த இங்கே இந்த ஸ்ட்ரைக் வந்த மாதிரியே அதே ஸ்ட்ரோக் இங்கேயே வந்துருச்சு.
இதே இடத்துக்குள்ள வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி போன சைடு வேஸில் போன மாதிரி இந்த இடத்துலையும் சைடு வேஸ்க்குள்ளேயே சுற்றிட்டு இருந்துட்டு கிராஜுவலாக ஒவ்வொரு குவார்ட்டர்லையும் இவன் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே போயிட்டே இருந்துட்டு பிப்ரவரி மார்ச் வரும்போது பிபி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இங்கே அந்த மாதிரி தான் வந்திருக்கிறான். அதே மாதிரி பிப்ரவரி மார்ச் வரும்போது இந்த பிபிக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது ஒரு பேட்டர்ன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இருக்கிறத நம்ம அப்படியே இங்கே டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபாலோ ஆச்சுன்னா இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இதை வாட்ச் பண்ணுறோம் வாட்ச் பண்ணணும்னு நினச்சோம்னாக்கா இதை இப்படி வாட்ச் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம பேசியிருக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.